அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி இனி ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. மிகவும் வலுவாக மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து அடுத்த 2.5 ஆண்டுகள் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறார். திருக்கணித பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி சப்தமத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் முதல் ஒரு ஆண்டிற்கு பெரிய அளவில் அஷ்டம சனியின் பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படாது. ஆனால் அதற்கு பிறகு வரக்கூடிய 1.5 ஆண்டுகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை சனி பகவானினுடைய அமைப்பு தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறது. எனவேதான் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது, இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் 6 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டச்சனியாக வலம் வந்த நிலையில் தற்போது அவர் மாறியிருப்பது நல்ல மாற்றத்தை அஷ்டம சனி என்றாலும் கூட உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கிறது. ஏனென்றால் பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். அவர் அஷ்டமத்தில் வருவதால் பல்வேறு வகையான சிரமங்கள் வரலாம். பொருளாதார ரீதியான சிக்கல்களை காட்டிலும் உறவுகளுக்கிடையே மனஸ்தாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழலும் உருவாகலாம். எனவே உறவுகளை கையாளும் போது இந்த வேளையில் அதிக கவனத்துடன் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். ஆனால் அதே சமயம் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக வலுவாக கண்டச்சனியாக இருந்த சனி பகவான் சப்தமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சில மாற்றங்களை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்து நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பை அஷ்டம சனியின் பாதிப்புகள் எவ்விதத்திலும் தடை செய்யாது. எனவே தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை பொருளாதார ரீதியாக உறுதியாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. அதே வேளையில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சனியின் அமைப்பு உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார். எனவே அவர் இந்த தருணத்தில் ஆட்சி பலத்தை இழப்பதால் உறுதியாகவே சில நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் அமருவதால் சற்று பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பாராத அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் அலைச்சல் அதிகரித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருங்க. அஷ்டமஸ்தானத்திற்கு சனி பகவான் மாறியிருப்பதால் சில தடைகள் ஏற்பட்டாலும் கூட இந்த தருணத்துல உறுதியாகவே அதீத பலம் பொருந்திய முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்திற்குள் நுழைய போகிறார். எனவே தடை ஏற்படக்கூடிய காரியங்கள்ல நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் உறுதியாகவே கிடைக்கும். அது மட்டுமல்லாது முழுமையாக அஷ்டமஸ்தானத்தில் அமரவில்லை. எனவே இந்த தருணத்துல திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அஷ்டம சனியின் காலகட்டத்தில் பொதுவாகவே மங்கள காரியங்கள் கைகூடாமல் இருப்பதற்கான சூழல் உருவாகும். ஆனால் முழுமையாக அமராத இந்த தருணத்துல அடுத்த ஒரு ஆண்டுகளுக்கு நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதற்கு பிறகு சற்று கூடுதல் கவனத்துடன் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்தில் இருக்கும் போது உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள்ல சற்று கட்டுக்குள் வைத்திருப்பதற்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த செயலின் விளைவுகளையும் தாக்கங்களையும் நன்கு ஆராய்ந்து அதற்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாது அஷ்டம சனியின் காலகட்டத்தில் மன நிம்மதி பெறக்கூடிய வகையில் சற்று ஆன்மீக பணிகளை அதிகமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத திடீர் பண வரவிற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உங்களை தேடி வரங்க. மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே உண்டு. ஆனால் உறவுகளை கையாளும் போது அதிக கவனம் தேவை. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கிடைக்கிறது. அஷ்டம சனி காலகட்டத்தில் செல்வாக்கையும் சௌகரியத்தையும் அதிகரிப்பதற்கான சூழல் நிறைவாக கிடைக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மன வருத்தத்தை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே இயன்றவரை மற்றவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது ஆழ்ந்த தூக்கம் பெற வேண்டும் என்றால் எப்போதும் ஏதோ ஒரு சிந்தனையில் ஒரு பிரச்சனையை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பதையும் கைவிட்டால் நல்லதாக அமையும் என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். சனி பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்து விட்டார் என்று எண்ணி கவலை கொள்ள வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவார் என்பதை மறந்துட வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் கௌரவமும் அந்தஸ்தும் உயரக்கூடிய வகையில் சிறப்பாக பணிகளை செய்வதற்கான நல்ல வாய்ப்பு நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்குங்க. அங்கீகாரம் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்பட்டாலும் கூட இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை நுணுக்கமாக அனுபவ அறிவாற்றலை பயன்படுத்தி, யுக்தியை பயன்படுத்தி பல்வேறு வகையான வீண் அலைச்சலையும் சிரமங்களையும் தவிர்த்து தன லாபத்தையும் முன்னேற்றத்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். ஆனால் சனி பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத சில சங்கடங்கள் உண்டுங்க. எனவே கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. எதிர்பார்த்தபடி அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைந்தாலும் கூட எதிர்பாராத சில சங்கடங்கள் திடீரென ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை திட்டவட்டமாக சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் முக்கியமான பல பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்ள முடியும். அஷ்டம சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் தங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான நல்ல யோகமும் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. ஆனால் கடினமாக இரு பணிகளிலும் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பண தேவை பூர்த்தியாகும். வாகனங்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு. முதலீடுகளை உயர்த்தக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பல காரியங்கள் தானாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார் சனி பகவான். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக சிம்ம ராசிக்காரர்கள் சனி பயிற்சி துவங்கியவுடன் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் ஆலயம் சென்று தரிசித்து வாருங்கள். தற்போது சனி பெயர்ச்சிக்கான எந்தவிதமான விசேஷ சிறப்பு பூஜைகளும் சனி பெயர்ச்சி பூஜையும் நடைபெறாது. என என்றால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 மார்ச்சில் தான் நுழைகிறார். எனவே இந்த தருணத்தில் வழக்கமான இயல்பான பூஜைகள் மட்டும்தான் நடைபெறும். அதில் பங்கேற்று வாருங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் சனீஸ்வரனின் அருளால் பல சிரமங்கள் விலகி சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி நினைவாக இனிமையாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும்.